காப்போம் தமிழகத்தை மக்களை காப்போம் தமிழகத்தை மக்களை காப்போம் தமிழகத்தை மக்களை காப்போம் உறுதிமொழி நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் மாவட்டம் ரெட்டிபெட்டி சாலப்பாளையம் கிராமத்தில் இன்று ரெட்டிபெட்டி சாலப்பாளையம் கிராமத்தில் இன்று இருபத்தி ஏழு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக பாரம்பரிய தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடுவோம் ஜல்லிக்கட்டை கொண்டாடிடுவோம் நமது கலாச்சாரத்தையும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்று பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காலைகளுக்கு விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களாக நாங்கள் வீரர்களாகிய நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காலைகளுக்கும் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் சேராமல் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழி இருக்கிறோம் விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம் தமிழகத்தின் வருங்காலமே தொண்டர்களின் நம்பிக்கையே நாமக்கல் மண்ணே அதிரட்டும் வாடிவாசல் கதவுகள் எடப்பாடியார் அவர்கள் பச்சை கொடி அசைக்க மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் பச்சை கொடி அசைக்க தப்பி தபி இரு ஒரே நிமிஷம் சரிங்க இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் மாவட்ட அறிவிச்சவர் பி தங்கமணி எம்எல்ஏ அவர்களே நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளர் வரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அமைப்பு செயலாளர் எம்எல்ஏ அறிவிச்சவர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே முன்னாள் அமைச்சர் கரூர் மாவட்ட கழக செயலாளர் அறிவிச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களே வருகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு அடித்தளமாக விளங்கி கொண்டிருக்கின்ற நாமக்கல் மாநகர கழக செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ திரு கே பி பாஸ்கர் அவர்களே சேலம் மாவட்ட கழக செயலாளர் அரு இளங்கோவன் அவர்களே முன்னாள் அமைச்சர் திருமதி டாக்டர் வி சரோஜ் அவர்களே கபலமுலை தெற்கு ஒன்றிகழக செயலாளர் எம்எல்ஏ திரு எஸ் சேகர் அவர்களே முன்னாள் எம்எல்ஏ திரு சந்திரசேகரன் அவர்களே முன்னாள் எம்எல்ஏ திரு பொன் சரஸ்வதி அவர்களே மற்றும் நிகழ்ச்சிகளை பங்கு பெற்றுகின்ற திரு டாக்டர் ரஷ்யா ரத்னா பி ராஜசேகரன் அவர்களே தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் கள்ளப்பாளையம் ராஜா அவர்களே மற்றும் ராமநாதபுரம் இளைய மன்னர் அவர்களே மற்றும் நிகழ்ச்சிக்கு பங்கு பெற்றுக்கின்ற முன்னாள் எம்எல்ஏ அருமைச்ச பரமசிம்ம அவர்களே டாக்டர் மற்றும் திரு மனோகரன் முன்னாள் எம்எல்ஏ அவர்களே இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த சகோதரர் ராஜா அவர்களுக்கும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்ம எல்லாம் மகிழ்விக்கின்ற அளவிற்கு தன்னுடைய வீரதர செயல்களை காலை அடக்கி இந்த அரங்கிலே இருக்கின்ற ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கும் அதே போல இந்த நிகழ்ச்சியிலே பங்குவதற்காக காலைகளை கொண்டு வந்த அந்த உரிமையாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற வரி சிறப்பித்துக் சிறப்பித்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களுக்கு தாய்மார்களுக்கும் பத்திரிக்கையாளர்கள் ஊடகங்களுக்கும் முதற்கண் நெடிகலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்து ஜல்லிக்கட்டு விளையாட்டு என்பது நம்முடைய முன்னோர்களால் பாரம்பரிய விளையாட்டு திறமைகளை இளைஞர்கள் காலை அடக்கி தன்னுடைய திறமை வெளிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான விளையாட்டு கலாச்சார அடையாளம் இப்படிப்பட்ட அற்புதமான இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த குழுவிற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து நான் வருகின்ற பொழுது சில கோரிக்கைகளை என்னிடத்தில் வழங்கினார்கள் அனைத்தீதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டில் ஈடுபட்டுகின்ற விளையாட்டு வீரர்கள் எதேச்சியாக காளைகளால் தாக்கப்பட்டு உயிரிழந்தால் அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் குடும்பத்திற்கு புதியாக வழங்கப்படும் அதேபோல ஜல்லிக்கட்டு வீரர்கள் போட்டியில் கலந்து கொள்கின்ற வீரர்களுக்கு யாரால பதிவு செய்யப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் அரசாங்கமே இன்சூரன்ஸ் செய்து கொடுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து அதே போல ஜல்லிக்கட்டு வளர்த்துக்கிட்ட உரிமையால் வைத்த கோரிக்கை அந்த ஜல்லிக்கட்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுகின்ற காளைகள் அனைத்தும் கணக்கிட்டு அந்த காளைகளுக்கு இன்சூரன்ஸ் செய்ய இன்சூரன்ஸ் செய்யப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து மிக திரளாக இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்து மரியாதைக்குரிய அமெரிக்கா செல்வோம் மற்றும் பெயர் விட்டு போயிருந்தாலும் அவர்கள் இந்த அரங்கிலே இருந்தால் அவர்களையும் பெயர் வாசித்தாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு அதேபோல எங்களுடைய கூட்டணியை அங்க வைக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த அவருடைய நிர்வாகிகள் மற்றும் பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் மயில் சுந்தரம் அனைவரையும் பெயர் அன்போடு இந்த கேட்டு இந்த ஜல்லிக்கட்டு விளையா விளையாட்டு விழாவை உங்கள் முன் நாங்கள் துவக்கி வைக்கின்றோம் ஐஜி கே நிர்வாகிகள் இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவை கழகத்துடைய பொதுச் செயலாளர் தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் இதோ பச்சை கொடி அசைத்து இந்த மாபெரும் வீரத்தின் விளைநிலமாம் இந்த நாமக்கல்னுடைய மண்ணிலே பச்சை கொடி அசைத்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் இதோ ஜல்லிக்கட்டை தொடங்கி வைக்கிறார்கள் வானம் அதிரட்டும் இப்பொழுது சாமி அதிரட்டும் ஜல்லிக்கட்டு தொடங்கட்டும் முதல் காளையை அவிழ்த்து விடும்படி அன்போடு கேட்டு பாண்டியன் காலை புரட்சி தமிழர் எடப்பாடி அவர் வழங்கும் ஒரு சைக்கிள் சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது சைக்கிள் கொடுத்திருப்பா மாண்பு மிகு எடப்பாடியார் வழங்கும் ஒரு சைக்கிள் பா நாமக்கல் மாவட்டம் மாவீரன் மாடுபுடி வீரர் ஆரம் சாலப்பாளையம் கரிமாடியா மாட்டன் பேர் நினைவு பரிசாக அண்ணன் பொதி சேலார் எடைபாடி வீரர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது புரட்சி தமிழர் எடப்பாடியார் வழங்கும் ஒரு சைக்கிள் நாமக்கல் மாவட்டம் மாவீரம் மாடுடி வீரன் ஆரம் ரஞ்சித் தினவாகாரிணி மாடு கிடாரி ஆ டை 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 நொருதிரா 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 சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டுருது அருமையனன் எடப்பாடையார் வழக்கு ஒரு சைக்கிள்ங்க சாலபாளையம் ராஜா அன்னனி அன்பு தம்பிகள் பார்த்திபன் தரணி மாடு மாட்டின் பேர் கட்டோப்பா டூ நாளைய முதலமைச்சர் அருமையனன் எடப்பாடி கே பழனிச்சாமி ஒரு சைக்கிள்யா அ டா டா டோ டோ டா டோ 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 டா கட்டோபன் சொன்ன களமே அதருதுயா கட்டோப்பன்னு சொன்ன உடனே களமே அதருது

வரமாடு அன்பு தம்பி சாலபாளையம் ராஜா அண்ணன் அவர்களின் எருமப்பட்டி ஐந்து ரோடு ஜல்லிக்கட்டு வேல் மாடுபா அண்ணன் சாலப்பாளையம் அவர்கள் அன்பு தம்பி எருமப்பட்டி புகழ் பெற்ற எருமப்பட்டி ஜல்லிக்கட்டு வேல் ஒரு மாடு மாட்டின் பெயர் மலையாள் அண்ணா சரவணா கமெண்ட் பண்ணிக்கங்க ஜட்ஜ்மெண்ட் கமெண்ட் பண்ணிக்கங்க ரிசல்ட் எடப்பாடி கே பழனிசாமி அந்த வழக்கு ஒரு சைக்கியா எப்படி மூணு பேர் பேசுனா எப்படி தெரியாம மாவீரன் ரஞ்சித் பன்னகாரப்பட்டி நிர்மல் மாடியா தங்க கருப்பு தங்க கருப்பு எடப்பாடி பழனிச்சாமி வெற்றி பெற்றது தர்ம மாடு வெற்றி பெற்றது வீரர்கள் மாடுகளை பிடிப்பார்களா என்று ஆர்வம் இருக்கிறது மாவீரன் நினைவாக துணையுடன்

சைக்கிள் மாடு வெட்டி பெறது மதுரை மாடு உசுரபுட்டி சைக்கிள் நடுமுதல குளம் பாண்டாம்படி கருப்பு சாமி மாடு மாடு வெற்றி பெற்றது கருப்பு சாமி சைக்கிள் பாது சைக்கிள் பாக்கிள் எடப்பாடி சைக்கிள் வாங்க தம்பி மாட்டு கூடிய எந்த ஒரு மாடியா தம்பி தள்ளி ரஞ்சித் நினைவாக வந்த மாடு கொஞ்சம் தள்ளிங்கடா மாட்டு கூட ஓட தள்ளிப் போறாரு சாமி கோவில் மாடு வீர தமிழச்சி லேடி பாரு ரஞ்சித் நேவகம் அந்த மாடு கருப்புசாமி கூட எழுதி கொடுகா சும்மா அதலாம் இப்படி பண்ணாங்க

முன்னாள் சட்ட நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் கே பி பி பாஸ்கர் வழங்க ஒரு கட்டுமத்தூப்பர்